இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு கேள்வி கேட்டு நிகழ்ச்சியை துவங்குகிறேன். தேவன் நியமித்த அவர் நிறைவான வாழ்வைத்தான் நீங்கள் வாழ்கின்றீர்களா? இல்லையேல் அதை மாற்ற முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களால் அதை மாற்ற நிச்சயம் முடியும் என்று சொல்கிறேன். தேவன் கஷ்டங்களை மேற்கொள்ளவும் தேவ வார்த்தையின் அனைத்து வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்ற விசுவாசிகளுக்கு ஒரு கருவி தந்திருக்கிறார். அதுதான் அவர் வசனம். தேவ வார்த்தை நமக்கு உண்டு. அது நமக்காகவே எழுதப்பட்டுள்ளது. சங்கீதம் இரண்டு ஏழில் சுவாரஸ்யமான ஒரு வசனம் உண்டு. எனது போதனை குறிப்பில் அதை வாசிக்கிறேன். தாவீது சொல்கிறார், தீர்மானத்தை நான் சொல்வேன். தீர்மானம் என்பது எழுதப்படும் ஒன்று, ஆனால் அதை சொல்லும் பொழுது வாயால் அதை அறிக்கை செய்கிறோம். வேதம் வாசிப்பது மிக அருமையானது. ஆனாலும் தேவ வல்லமையை நம் வாழ்வில் செயல்படுத்துவதற்கான இன்னொரு நிலை தேவ வசனத்தை வாசித்து நன்றாய் தியானித்து சத்தமாக அறிக்கை செய்ய அறிவதுதான். வேதம் சொல்கிறது, தேவ வசனத்தை நாம் இரவும் பகலும் தியானித்து அதன்படி செயல்படுவோம் என்றால் நம் வழிகள் அனைத்தையும் வாய்க்க செய்து கொள்வோம். தேவ வார்த்தையை கற்போம், அவர் ஞானம் அறிவோம், அவரது கிரியைகளை அறிவோம். பிறகு நாமும் அவைகளை செய்ய துவங்கி விடுவோம். உங்கள் அன்றாட தேவனோடு ஐக்கியத்தில் தேவ வார்த்தையை சத்தமாக அறிக்கை செய்வதை இன்றியமையாததாக்கிக் கொள்ள உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். தேவ வார்த்தையை நாம் படிக்க வேண்டும். சத்துரு எப்போது பொய் சொல்கிறான் என்பதை அறிய வேண்டும். இரண்டு கொரிந்தியர் பத்து சொல்கிற ஆயுதங்கள் நமக்கு உண்டு என்பதை நாம் அறிய வேண்டும். நமது ஆயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவை அல்ல. அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாயிருக்கிறது. மனதின் அரண்களை பற்றி சொல்லுகிறது. பொய்களை கொண்டு நம் மனதில் அரண்களை கட்ட சத்துரு முயல்கிறான். ஆனால் அவற்றை நம்முடைய ஆயுதம் கொண்டு நாம் மேற்கொள்ளலாம். நமது ஆயுதங்கள் எவை? நான் நம்புகிறேன் நமது ஆயுதம் தேவ வார்த்தைகள். பாடலும் வேதம் வாசிப்பதும் அறிக்கை செய்வதும் இவை அனைத்தையும் தேவனுக்கு நினைவூட்டுவதும் வார்த்தையை கொண்டு அவரை துதிப்பதும் வசனத்தை ஜெபிப்பதும் அறிக்கையிடுவதுமே. தேவ வார்த்தை வல்லமையானது. சத்ருவுக்கு எதிராக ஆயுதமாக அதை உபயோகிக்க வேண்டும். நண்பர் மூலமாக the secret power of speaking God's word என்ற புத்தகம் பெற்ற ஒரு பெண்ணின் மாற்றத்தை நாம் கேட்கப் போகின்றோம். அப்போதுதான் புதிய கிறிஸ்தவராய் மாறினார்கள். தேவ வார்த்தையை அறிக்கை செய்வது தனது வாழ்க்கையை மாற்றிவிடும் என்று அறியவில்லை.
தேவ வார்த்தையை பேசுறதுல வல்லமை இருக்கா அப்படின்னா என்ன? தேவனுடைய வார்த்தையை நாம வாசிச்சோம்னா அது நம்மளுடைய வாழ்க்கையும் மற்றவங்களுடைய வாழ்க்கையும் மாத்திருங்கிற விஷயம் எனக்கு அப்ப தெரியாம இருந்தது. அது பல பகுதிகளா இருந்தது. அது என்னன்னா கோபம், தேவனுடைய அன்பு, அப்புறம் கவலை, மன அழுத்தம். அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது எனக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது எல்லா நேரத்திலையும் நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். கோபத்தை கட்டுப்படுத்த முடிஞ்சது, நிதானமா இருக்க ஆரம்பிச்சேன். என் நிலைமையே மாத்திடுச்சு. நான் துக்கமா இருக்கிற சமயத்துல இந்த புஸ்தகத்தை எடுத்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். இந்த புத்தகம் எனக்கு விலை மதிப்பில்லாத ஒண்ணு. அந்த வசனங்கள் உண்மையிலேயே உங்களுடைய இருதயத்தையும் ஆவியையும் நிச்சயமா தொடும். அதை வாசிக்கும்போது நமக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுறத உணர முடியும். வேதாகமத்தின் சிறந்த வசனங்கள் அந்த புத்தகத்துல இருந்தது. அதை வாசிக்கும்போது அது ரொம்ப சுலபமா இருக்கும். ஏன்னா அந்த வசனம் வேதத்துல எங்க இருக்குன்னு எனக்கு நிச்சயமா தெரியாது. ஆனா அந்த புத்தகத்தை பார்த்துட்டு முன்னுக்கு பின்னு இருக்கிறத நான் படிக்க ஆரம்பிச்சேன். நான் இன்னும் தேவனை தேடிக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில தேவனை ஈடுபட வைக்க முடியுங்கிறத நான் உணராமலேயே இருந்தேன். தேவ வார்த்தைகள் நமக்குண்டான வாக்குறுதிகள், அந்த வார்த்தைகள் சத்தியமானது. அந்த சத்தியத்தை ஏத்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். அப்பதான் அவருடைய விசுவாசத்தை வளர்த்துக்க முடியும்.
இவர்கள் சொன்னதை கேட்டிருப்பீர்கள். இதை புரிந்து கொள்வது மிக கடினமானது அல்ல. தேவ வார்த்தை பேசுவதில் வல்லமை உண்டு. ஆனால் ஒரு சிலருக்கு தங்கள் வாழ்வில் அதை நடைமுறைப்படுத்துவது மிக கடினம். விசேஷமாக நாம் இன்னும் சரியாக பழகிக்கொள்ளாத ஆரம்ப காலங்களில். நீங்கள் வீடுகளில் இருந்து கேட்க நினைக்கும் சில கேள்விகளை நீங்கள் இங்கு வந்து கேட்க முடியாததால் எமது தொலைக்காட்சியின் முதன்மை தயாரிப்பாளர் ஜிஞ்சர் ஸ்ட்ராச்சி உங்கள் சார்பாக என்னிடம் கேள்விகளை கேட்கும்படி நம்மிடம் வந்திருக்கின்றார். ஜிஞ்சர் ஸ்ட்ராச்சி பலரை பேட்டி எடுத்திருக்கின்றார். எமது மாநாடுகளில் அவர்களும் அதிகமாக வருவது உண்டு. எம் நிகழ்ச்சியில் கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்களது சில குறிப்பிட்ட சில கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் சில வல்லமையான கொள்கைகளை போதிக்கவும் விரும்புகிறோம். ஜிஞ்சர், உங்களுடைய உதவியை பாராட்டுறேன். எங்களுடைய டிவி நிகழ்ச்சிகளை தயாரிக்கிறதையும் நான் பாராட்டுறேன்.
எனக்கு ஆசீர்வாதமா இருக்கு.
இன்றைய நிகழ்ச்சிக்கு உதவ வந்திருக்கிறத பாராட்டுறேன். இந்த காரியங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட கேள்விகள் எது எது?
நாங்க இதை பத்தி நிறைய மக்கள்கிட்ட பேசியிருக்கோம். அவங்க இதை செஞ்சு பார்த்த பிறகு ரொம்பவே வியப்படைஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னால ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது, நான் ஏன் இதை செய்யணும்? தேவன் ஜெபம் கேட்கிறார், அவர் வார்த்தையை நான் நம்புறேன். நான் சத்தமா சொல்லாட்டாலும் அவர் அதை கேட்கிறாரே, எதுக்கு சத்தமா சொல்லணும்?
சத்தமாய் அறிக்கை செய்வது மிக முக்கியமானது. ஏனென்றால் வேதாகமத்தின் ஆரம்பத்திலேயே வேதம் சொல்கிறது, வெளிச்சம் உண்டாக கடவது என்றார் தேவன். அதை யோசித்தார், சிந்தித்தார் என்று அங்கு எதுவும் சொல்லப்படவில்லை. தேவன் சொன்னார், வெளிச்சம் உண்டாகட்டும், வெளிச்சம் உண்டானது. லூக்கா நான்கில் பிசாசு இயேசுவிடம் பொய் சொல்கையில் இயேசு சொன்னார், எழுதியிருக்கிறதே, தன் வாயின் வார்த்தைகளால் பிசாசை அவர் மேற்கொண்டார். பொதுவாக நான் சொல்வேன், வார்த்தைகள் வல்லமையின் பெட்டிகள். ஆக்கப்பூர்வமான அல்லது சீரழிக்கும் சக்திகள் உண்டு. இது ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். நாம பேசுகிற வார்த்தைகள் வாழ்வையோ இல்லை சாவையோ கொண்டு வருது, நம்முடைய சூழ்நிலைகளிலையும் நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் போதிச்சிங்க, தேவ வார்த்தைகளும் அதை சொல்லுது. நமது விசுவாசத்தை செயல்படுத்த வேண்டும்னு தான் நான் சொல்லுவேன். நமது விசுவாசத்தை கட்டுப்படுத்தும் போது நடைமுறையில் வெளிப்படுத்த தான் வேண்டும். இதுக்கும் விசுவாசத்தை வெளிப்படுத்துறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லுங்க.
நம்ம விசுவாசத்தை மூணு வழிகளில் வெளிப்படுத்த முடியும். ஜெபிப்பதன் மூலமாக நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறோம். தேவனை இதுக்காக நம்புற வெளிப்படுத்துவோம். தேவனால தூண்டப்பட்ட செய்கை மூலம். தேவனால தூண்டப்பட்ட அப்படின்னு சொல்கிறேன், ஆனால் ஜாய்ஸால தூண்டப்பட்ட, ஜிஞ்சரால தூண்டின செயல்களையும் செய்கிறோம். இதுக்கும் தேவன் சொன்னதுக்கும் சம்பந்தமே இல்லை, இது வாய்க்கிறதும் இல்லை. தேவ வார்த்தைகளை சத்தமாக அறிக்கை செய்கிறதன் மூலமாகவும் நம்முடைய விசுவாசத்தை நம்மால வெளிப்படுத்த முடியும். இந்த மூன்று குறிப்புகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். விசுவாசத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு அளவு விசுவாசம் கொடுத்தார். ரோமர் பன்னிரெண்டில் வேதம் இதை சொல்கிறது. தேவன் விசுவாசம் கொடுக்கிறார். தேவன் நமக்கு விசுவாசம் கொடுத்திராவிட்டால் இயேசுவை நம் இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். எதை நாம் செய்யும்படி அழைத்தாரோ அதற்கேற்ற விசுவாசத்தை அருள்வார். நான் அழைக்கப்பட்டதை செய்வதற்கான விசுவாசம் எனக்கு உண்டு. எதை செய்ய நீங்கள் அழைக்கப்பட்டீர்களோ அதற்கேற்ற அளவு விசுவாசம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் நினைக்கலாம் உலகளாவிய ஊழியம் நடத்துவது மிக கடினம் என்று. ஆனால் ஆறு ஏழு சிறு குழந்தைகளை வளர்ப்பதுதான் எனக்கு மிக கடினம். நான் நொந்து போவேன். ஓ ஐயோ, கவனிக்க முடியலையே. ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கும் சிலர் வீடு நிறைய சிறு பிள்ளைகளை பராமரிக்கிறார்கள். அதற்கேற்ற விசுவாசம் அவர்களுக்கு உண்டு. நாம் எதை செய்ய வேண்டுமோ அதற்கேற்ற விசுவாசத்தை தேவன் தருகிறார். ஆனால் நாமே வெளிப்படுத்த வேண்டும். விசுவாசம் என்பது வங்கியில் உள்ள பணத்தை போன்றது. காசோலை கொண்டு சென்று நான் அதை பணமாக்காவிட்டால் என் பணம் அங்குதான் இருக்கும். அதனால் பயனடைய முடியாது. விசுவாசமும் அதை போன்றது. விசுவாசத்தை வெளிப்படுத்தி செயல்படுத்துவதன் மூலமாகவே அதனால் பயனடைவோம். எப்படியென்றால், முதலாவது ஜெபிப்பதனால், இரண்டாவது தேவனால் தூண்டப்பட்ட கிரியைகளால், மூன்றாவதாக தேவ வார்த்தையை சத்தமாக பேசுவதன் மூலமாக. ஜிஞ்சர், வேற வழிகளும் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த முக்கியமான மூன்று வழிகளை கொண்டு விசுவாசம் வெளிப்படுத்தலாம்னு பொதிக்க நான் விரும்புகிறேன். பொதுவாக செயலற்று இருக்கிற சுபாவம் மக்களுக்கு எப்பவும் உண்டுன்னு நான் நினைக்கிறேன். விசேஷமா அவங்க பழக்கப்பட்ட காரியங்களை அப்படி ஆகுறாங்க. அதுக்கு பேசாம வசனத்துக்கு அவங்க இணங்கில்லாமே. வீடு பூரா வேதம் வச்சிருக்கிறோம், எப்போ பார்த்தாலும் கூட்டங்களுக்கு போகிறோம், கிறிஸ்தவ டிவி பார்க்குறோம், கிறிஸ்தவ ரேடியோ கேட்குறோம். ஒருவேளை இதை பார்க்குற சிலர் என்னுடைய புஸ்தகம் ஒளிநாடா நிறைஞ்ச ஒரு நூலகமே வச்சிருக்கலாம். ஆக எதையும் நினைக்கிறது ரொம்ப சுலபம். வசனம் தெரியும், வசனம் இருக்கு. இதையெல்லாம் போதிக்கிற எனக்கும் சமீபத்தில் இதை பற்றி மறுபடியும் தேவன் முக்கியமாக ஒரு விஷயத்தை உணர்த்தினாரு. தனிப்பட்ட வாழ்க்கையில நான் விசுவாசம் வெளிப்படுத்தணுங்கிறாரு.
கொடுக்கிற காரியத்தை பற்றியும் தேவனோடு நடக்க துவங்கின காலத்தில் கொடுக்கணுங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கலாம். பிறகு தேவன் கொடுக்க கற்றுக் கொடுக்குறாரு, நாமும் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ நான் பார்க்குறேன், கொடுக்கறதுக்கு எனக்கு தடையே இல்லை, நான் தாராளமாக கொடுக்குறேன். சில சமயம் தேவன் நினைவூட்டுவார், கொடுத்த அந்த வரத்தில் விசுவாசத்தை செயல்படுத்து அப்படின்னு. அதை திரும்ப தருவேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதை கொண்டு உனக்கு சந்தோஷமும் நன்மையும் செய்வேனோ என்ன நீ நம்பு. நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
பல சமயத்துல நாம சுய புத்தியை சார்ந்து கொள்கிறோம். பல நல்ல தகவல்கள் கிடைக்குது. எனவே தேவனோட வார்த்தையில வல்லமை இருக்குன்னு முழு இதயத்தோட நம்புறோம். இந்த புத்தகத்தை நான் பாராட்டுவதற்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நானும் இதை உபயோகிக்கிறேன். வெறும் தகவல்களை விட அதிகமாகவே இருக்கு, மூல காரியங்கள் இருக்கு, அவை வகுக்கப்பட்ட விதம். இப்போ நான் குணமாகுதலை பற்றி படிச்சிருக்கேன்.
சரி,
அதை என்னோட குடும்பத்தில் கூட நான் பயன்படுத்துகிறேன். அது வெவ்வேறு பிரிவுகளாக வகுக்கப்பட்டிருக்கு. இப்போது நான் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசினேன். அவள் ரொம்பவே தூய நோக்கம் கொண்டவள். அவங்க கேட்டது என்னன்னா, நாம இப்படியெல்லாம் செஞ்சாதான் தேவன்கிட்டேருந்து நமக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாமான்னு கேட்டாங்க. அது இல்லைதான். இதுக்கு பதில் என்னன்னு நீங்களே சொல்லிடுங்களேன் ப்ளீஸ்.
நீங்கள் இதை நூறு சதவீதம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். தேவ வார்த்தையை சத்தமாக அறிக்கை செய்வது என்பது கேள் பெற்றுக்கொள் என்ற செய்தி அல்ல, எதையும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைப்பதற்கு. இது தவறான யோசனை, மிக தவறான கொள்கையாகும். தேவனோடு ஒப்பந்தம் செய்து அவரது வார்த்தையை நாம் அறிக்கையிட தேவன் விரும்புகின்றார். சொல்லப்போனால் அன்றாடம் தேவனிடம் சொல்வேன், உமது பரிபூர்ண சித்தமில்லாத ஒன்றையும் தயவாக எனக்கு கிடைக்க செய்யாதேயும், ஏனென்றால் நான் அடைய வேண்டும் என்று விரும்பாத ஒன்றை நான் அடைந்தால் அதோடு நான் எவ்வளவு போராட வேண்டி வரும் என்று நன்றாகவே அறிவேன். தேவன் சொல்வதை நாமும் சொல்வது மிக முக்கியமானது என்று நம்புகிறேன். வசனம் அறிக்கையிடுவதென்றால் தேவனைப் போலவே நாம் சொல்வது. ஒன்று தெரியுமா? அறிக்கை செய்வதில் நிலைத்திடுங்கள் என்கிறது வேதம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஜிஞ்சர்? நமக்கு கஷ்டமான நேரம் வரும்போது தேவையில்லாத விஷயத்தை பேசுறது ரொம்ப சுலபம். ரொம்ப வருஷமா கிறிஸ்தவர்களா இருக்கீங்க, ஆனாலும் தொந்தரவுகள் வரும்போது தவறானதை பேசுறாதபடி நம்ம வாயை ஒழுங்கப்படுத்த வேண்டியது அவசியம் இல்லையா?
இது இயற்கையான ஒன்று. இப்படி பேசுறது மனித குலத்தின் இயல்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஐயோ போச்சே, இதுக்கு மேலே எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க.
அது சரி,
நம்ம பார்க்கறத விட வித்தியாசமான திட்டத்தை தேவன் வச்சிருக்காரு. ஆவிக்குரியவைகளை அறிக்கை செய்வோம், நாம பார்க்குற காரியத்தை இல்லை.
ரொம்ப சரி.
ஆனால் இதை ஏற்றுக்கிறது ரொம்ப கடினமான விஷயம்தான். இதை பற்றி நிறைய பேசியிருக்கீங்க. இதை எப்படி துவங்குறதுன்னு சொல்லுங்க. எந்த விதத்தில் எந்த இடத்துல இதை துவங்குறதுன்னு சொல்லுங்க.
இந்த புக்கை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், பயன்படுத்துகிறதா நீங்கள் சொன்னீங்க. நானும் இன்னும் பலரும் இதை பயன்படுத்துகிறோம். ஒரு உதாரணத்துக்கு இப்படி சொல்லலாமே. முதலாவது இதில் உள்ள ரகசியத்தை சொல்கிறேன். ஆரம்ப அத்தியாயம் இருக்கிறது. இந்த ரகசியம் அறிய விருப்பம் இல்லையா? அனைவரும் அதை விரும்புவோம். இதை சொல்கிறேன், தேவ வார்த்தையை சத்தமாக அறிக்கை செய்வதன் ரகசிய வல்லமை. ஏனென்றால் இதுதான் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசிய சத்தியம் என்று நம்புகிறேன். வேதம் முழுவதும் இது இருக்கிறது. பார்க்க வேண்டிய விதத்தில் இதை நாம் பார்க்காமல் விட்டுவிட்டோம் என்று நான் நினைக்கின்றேன். மக்களுக்கு கஷ்டமாக இருக்கும் நடைமுறையான காரியங்களை எடுத்து அதற்கேற்ற வேத வசனங்களை கண்டுபிடித்து தனிநபர் அறிக்கை செய்யும் விதத்தில் அதனை நான் அச்சிட்டுள்ளேன். ஆக கவலைப்பட வேண்டிய காரியங்கள் கொண்ட பலர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார்கள். பல நூறு ஆயிரம் பேர்கள், பல லட்சம் பேரும் பார்க்கலாம். இங்கு இருப்பவர்களில் பலர் இன்று காலை ஏற்கனவே இப்படி சொல்லி இருப்பார்கள், இது ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. நண்பரை கூப்பிடுவாங்க, ரொம்ப கவலையா இருக்கு. எவ்வளவு கவலைப்படுகிறோம் என்பதை அறிக்கை செய்வோம் என்றால் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். அதற்கு பதில் உங்களுக்காக எழுதப்பட்ட வேத வசனங்களை எடுத்து சத்தமாக அறிக்கை செய்வது மிக நல்லது. நான் பலசாலி, தைரியசாலி, திடமானவன். நான் பயப்பட மாட்டேன், நான் திகிலடைய மாட்டேன். ஏனென்றால் தேவனே எனது தெய்வம். என்னோடு அவர் வருவார், என்னை கைவிட மாட்டார், விலகிடவும் மாட்டார். தேவ வார்த்தையை சத்தமாக சொல்வதில் வல்லமை இருக்கிறது. சிறு இடைவெளி எடுக்கப் போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து இவைகளை பகிர்ந்து கொள்வதில் நேரம் ஆனந்தமாய் செலவிடப் போகிறோம். வரவேற்கிறேன். நானும் ஜிஞ்சரும் தெய்வ வார்த்தையை சத்தமாக அறிக்கை செய்வதன் வல்லமையை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றோம். ஜிஞ்சர், மக்கள் பலர் உங்ககிட்ட எழுப்பின பல நல்ல கேள்விகளை தான் நீங்க எங்கிட்ட கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். நமது நேயர்களுக்கும் அதே கேள்வி இருக்கலாம். ஆனா அதை எப்படி கேட்கறதுன்னு அவங்க அறியாம இருக்கலாம்.
ஆமா.
தேவ வார்த்தையை சத்தமா அறிக்கை செய்யறத பத்தி மக்கள் உங்ககிட்ட குறிப்பிட்ட மற்றும் கேட்ட கேள்விகளை கேளுங்களேன்.
ம். பல நல்ல கேள்விகளை வச்சிருக்காங்க. இந்த புக்ல தெளிவா விளக்கி இருக்கிற காரியம், மற்றவர்கள் பேசும் வார்த்தையை நாம கேட்கறதுல உள்ள வல்லமை. நம்மளை நேசிப்பதாக பிறர் நம்ம கிட்ட சொல்லும்போது, அவர்கள் நம்ம நேசிப்பதை நம்ம அறிஞ்சாலும் அவர்கள் சொல்லும்போது அது நிஜமாகிறது.
சரி,
அதான் உண்மை. அதுல வல்லமை இருக்கிறது. இப்போ என்னன்னா, தேவன் வார்த்தை மாறாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது நமக்குள்ள என்ன மாற்றத்தை உருவாக்கும்னு சொல்லுங்க.
இப்போது நாம் பேசிய உதாரணத்தை தான் நான் யோசிக்கிறேன். மற்றவர்களது வார்த்தை நம்மை பாதிக்கின்றதே. வார்த்தைகள் வல்லமையின் பெட்டிகள். இதை அப்படியாக சற்று யோசித்து பாருங்கள். இந்த கோப்பையில் குடிநீர் தங்கி இருப்பதைப் போல நம் வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. எந்த விதமான சக்தியை அதற்குள் வைக்கப் போகிறோம் என்பது நம்மை பொறுத்தது. மரணமும் ஜீவனும் உனக்கு முன் வைக்கிறேன் என்கிறது வேதம். ஜீவனை தெரிந்து கொள், நீயும் சந்ததியாரும் வாழும்படிக்கு. நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தொன்று. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அந்த ஒரு வசனம் சொல்கிறது, நம் வாயின் வார்த்தையின் பலனையே நாம் புசிப்போம். நமது வார்த்தைகள் பிறருக்கு நன்மையோ தீமையோ கொண்டு வருவது போலவே நம்மையும் அது பாதிக்கிறது. இந்த வாக்கியத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள், உன் வார்த்தைகளையே நீ தின்பாய். இது உண்மையான வாக்கியம்தான். ஒரு மாநாட்டை முடிச்சிட்டு வரும்போதும் கடினமாக உழைச்சதுக்கு பிறகும் வெளிநாடெல்லாம் போயிட்டு திரும்பும்போதும் மக்கள் என்கிட்ட சொல்கிற காரியங்கள், என்னை ரொம்ப பாதிக்குது அப்படிங்கிறத நான் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு சிலர் என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகமடைய செய்வாங்க. ஆனால் அதே சமயத்தில் பிற்போக்கான பொறாம பிடிச்ச முறையிடும் மனிதரோடு நான் சேரும்போது அது என்னை அப்படியே கீழே தள்ளிடும். நான் எதை பேசணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கிறத போல யாரோடு அதிக நேரம் செலவிடுறோம் அப்படிங்கிறதுலையும் கவனம் இருக்கணும். ஏன்னா வார்த்தைகள் நம்ம ரொம்பவும் பாதிக்குது.
ஆமா, இது ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்ம மற்றவங்க கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறோம் என்பதை கவனிப்பதையும் மாற்ற வேண்டும். எதிர்மறையான சுய அறிக்கைகளை மாற்றும் போது மற்றவர்கள் மீதும் எதிர்மறையான காரியங்களை நம்ம பேசாமல் இருக்க வேண்டும்.
உண்மைதான், பல வருஷம் எதிர்மறையாவே நான் வாழ்ந்தேன். அது சாத்தானுக்கு நன்மை செஞ்சதே தவிர எனக்கு எந்த பலனும் இல்லைங்கிறது தான் குறிப்பு. சரியானதை விட தவறானதை செய்யவே நாடுறது சிலருடைய இயற்கை சுபாவமா அவங்களுடைய இயல்பாகவும் இருக்கு. பாதி நிரம்பி இருக்கிறத அவங்க பார்க்கறதில்ல, பாதி குறைவா இருக்கிறதான் பார்ப்பாங்க. இதை மாற்றும்படியா தேவனோடு மக்கள் சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என் அருமையான நேயர்களில் சிலரை நான் இப்போது பாசத்தோடு கடிந்து கொண்டு கண்டிக்கப் போகிறேன். நீங்கள் சற்று பிற்போக்காக இருந்தால், அதாவது எதிர்மறையாக இருந்தால், உங்களை நீங்கள் வேதனைப்படுத்துகிறீர்கள். இந்த விஷயத்தை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்காய் ஜெபித்து வாழ்வின் ஒளியின் பக்கத்தை பார்க்க துவங்குவோம். ஒன்று தெரியுமா? சிருஷ்டிப்பின் போது அன்னை காலையில் தேவன் இப்படி சொல்லியிருந்தா என்னவாகி இருக்கும்? என்ன தெரியுமா? ஐயோ, இருட்டா இருக்கே,
<laughs>
இருட்டா இருக்கே, வெளிச்சம் இல்லையே, இருளை நம்மால மேற்கொள்ளவே முடியாதே, அலங்கோலத்தை என்ன செய்ய போறேன்?
இந்த ஒழுங்கினத்தை நான் என்ன செய்வேன்? <laughs>
இப்படி அவர் சொல்லல. அவர் பார்த்தாரு, இருள் சூழ்ந்திருந்தது, வெறுமையா இருந்தது, அலங்கோலமா இருந்தது. அவர் சொன்னாரு, வெளிச்சம் உண்டாகட்டும். எனவே உங்கள் வாழ்க்கையை பார்த்து இப்படி சொல்ல வேண்டாம், ஐயோ பெரும் குழப்பம், இனிமே மாற மாட்டேன், இனி நான் மாறவே முடியாது, என்கிட்ட பணம் இருக்க போறதே இல்லை, எனக்கு நல்ல வேலை கிடைக்க போறதில்லை, எனக்கு சொந்த வீடு வாங்க முடியாது. நன்மையானதை பேசுவதற்கு எந்த விதமான செலவும் நமக்கு இல்லை. ஆனால் அதனால் பெரும் நன்மை உண்டாகும். நான் எதிர்மறையாய் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்ளும் நிலைக்கு நான் வந்தேன். நான் எதிர்மறையானவள், எதிர்மறையானதை பேச வேண்டாம் என்று தேவன் என்னோடு இடைப்பட்டார். அதன் பிறகு எனக்கு நல்ல நினைவிருக்கு ஜிஞ்சர், நான் எவ்வளவு பிற்போக்கா இருக்கேன் அப்படிங்கிறத தேவன் உணர்த்தி முதலாவது என்னை கண்டிச்சப்போ, நீண்ட காலமா பிற்போக்கா இல்லாமலேயே நான் வாழ்ந்தேன். நான் நினைச்சேன் முற்போக்கா இருக்கிறதுல ஒழுக்கமாவே இருக்கேனே, ஆனாலும் சூழ்நிலைகள் இன்னும் மாறலையே. நொந்துக்குவேன். ஜெபங்கிற பேர்ல தேவனை வற்புறுத்தி இப்படியெல்லாம் நான் அலட்டிக்கிட்டு இருந்தேன். நீர் சொன்னதை செய்து விட்டேன், பிற்போக்கானதை நான் பேசுவதில்லை, ஆனால் சூழ்நிலை மாறவில்லையே. அவர் சொன்னாரு, எதிர்மறையா பேசுறதை நிறுத்திட்டேன், ஆனால் முற்போக்கா இன்னும் பேச துவங்கலையே.
Yeah, wow.
தேவ வார்த்தை சத்தமாய் அறிக்கை செய்வதின் ரகசிய வல்லமையை படிக்க அப்போதுதான் நான் துவங்கினேன். தேவன் அப்படி சொன்னதுதான் அதற்கு ஆரம்பம். பிற்போக்காய் பேசுவதை நிறுத்தினாய், முற்போக்காய் இன்னும் பேச துவங்கவில்லையே. தேவ வார்த்தையை சத்தமாக அறிக்கை செய்ய வேண்டும் என்று யாருமே அப்போது எனக்கு கற்றுத்தரவில்லை. பரிசுத்த ஆவியானவர் கற்றுத்தந்தார். நான் வேதாகமத்தை எடுத்து நான் அடையலான்னு வேதம் சொல்லியும் இன்னும் என் வாழ்க்கையில நிறைவேறாம இருக்கிறத எல்லாம் பட்டியல் இட்டேன். ஒரு நாளைக்கு ரெண்டு முறைன்னு ஆறு மாசம் அதை எல்லாத்தையும் ஒழுங்கா அறிக்கை செஞ்சேன். அன்னைக்கு இருந்த அறிக்கை பட்டியலை எடுத்து இன்னைக்கு பார்த்தா அது அத்தனையும் என் வாழ்க்கையில நிஜமாகி இருக்கு.
அற்புதமானது. இதுதான் தேவனது உண்மையாகும்.
முற்போக்கா பேசுறதுக்கு அதிக திறன் செலவிட வேண்டியது இல்லை. அதே சமயம் பெரும் உதவியை அடையிறோம், அதனால பிற்போக்கா இருக்காத.
நமது மனம் மாற வேண்டும். நம்மளோட வாயில வார்த்தைகளா வரத்துக்கு முன்னாடியே நாம் அதை நிறுத்தி தேவன் என்ன சொல்ல விரும்புறாருன்னு நம்ம சிந்திக்கணும்.
ம் ஆமா
அதான் முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா பல பேர்கிட்டேருந்து வர முதலாவது கேள்வி என்னன்னா, அச்சமே வரப்போவதில்லையா? இதை எப்படி நான் செய்வேன்? எப்படி வாய்க்க செய்வது? இது முக்கியமானதுன்னா நம்ம உணர்வுகளை கவனிக்காமல் இருப்போமே, இதை எப்படி நாம மேற்கொள்வது?
ஆமா, மற்ற விஷயங்களை போலத்தான் இதுவும் ஜிஞ்சர், செஞ்சு பழகிக்கணும். நாம செஞ்சு பழகிக்க வேண்டிய ஒன்று இது. முத முதல்ல நான் கால்ஃப் விளையாட போனப்போ ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு. என்னுடைய கணவர் தேவ் கிட்ட கேட்டேன், இதை எப்படி தான் விளையாடுறீங்களோ அப்படின்னு. தவறுங்கிறத போல தோணுச்சு. நமக்கு பழக்கம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் தவறானதை போல தோணும். இப்போ நான் சொல்ல போகிற உதாரணம் ஆண்களுக்கு ஏற்றதாக இருக்காது. ஆனால் நம்ம இளம்பெண்ணாக இருந்த காலத்தில் நம்ம வசதிக்கு ஷார்ட்ஸ் போட்டுக்குவோம். அது டைட்டாக இருக்கும். எலாஸ்டிக் ஒன்றை இடுப்பில் போட்டுக்குவோம். முதலாவது அதை நம்ம போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறத போல இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அது இருக்கிறதே நமக்கு தோணாது. அதை போலவே நாம் ஒன்றை பழகிக்கிட்டா அது நம்ம வாழ்க்கையின் அம்சமாகி இயல்பாக மாறிடும் நான் நம்புகிறேன். அதனால் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் பிரியமானவர்களே. சத்தமாய் எனக்கு நானே அறிக்கை செய்வேன் என்றால் பைத்தியக்காரன் போல இருப்பேன் என்று நினைப்பீர்கள் என்றால், நானாக இருந்தால் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கவலைப்படவே மாட்டேன். என் பணத்தை நான் கொடுக்க ஆரம்பித்த போது எனக்கும் சற்று சங்கடமாக இருந்தது. ஆனால் கொடுக்கும்படி வேதம் சொன்னது கொடுத்தேன். அதனால் என் வாழ்வில் பெரும் ஆசீர்வாதம் அடைந்தேன். ஆக தேவ வார்த்தைகளை சத்தமாக அறிக்கை செய்வது நாம் செய்ய வேண்டிய ஒன்று. அறிக்கை முக்கியம் என்று வேதம் சொல்வதால் நாம் செய்ய வேண்டும். அதை பற்றிய நமது உணர்வை மேற்கொண்டு விடுவோம். இதை குறித்து மற்றவர்களுக்கு என்ன கவலை? நீங்களும் தேவனும் தான். ஆக அறிக்கை செய்ய அவர் சொன்னால் அறிக்கை செய்ய துவங்கி விடுங்களே. சரி ஜிஞ்சர், நிகழ்ச்சி நிறைவுக்கு வந்துட்டோம். மக்கள் கேட்கிற இன்னும் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் என்கிட்ட கேளுங்க.
அறிக்கை பட்டியலை பற்றி நீங்கள் நிறையவே சொன்னீங்க. எல்லாருக்கும் வெவ்வேறு சூழ்நிலைகள் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எல்லாருக்குமே தினமும் அறிக்கை செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லுங்க.
நம்ம பற்றி நாம் என்ன நினைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியமானவைகளில் ஒரு விஷயம். முக்கியமானவைகள் ஏராளமாக இருக்கு. ஆனால் நீங்கள் உங்களை விரும்பாவிட்டால் மற்றவர்களோடு உங்களால் பழக முடியாது. உண்மையாக சொன்னால் உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அனைத்து சுகமாகுதலுக்கும் துவக்கமான தெய்வ அன்பை நீங்கள் புறக்கணிக்கின்றீர்கள். ஆக உங்களை பற்றி பிற்போக்காக பேசுவதற்கு பதிலாக உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகின்றேன். தயவாய் கவனியுங்கள். உங்களை பற்றி நன்மையானதை பேச துவங்குங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறேன். ஏனென்றால் நல்ல திட்டத்தை தேவன் உங்களுக்கு வைத்துள்ளார். ஒன்று தெரியுமா? உலகத்திலேயே மிக மோசமானவன் என்று நீங்கள் உங்களை பற்றி நினைக்கலாம். ஆனால் நீங்களும் மற்றவர்களை போன்றவர்கள் தான். நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, வேறு ஒருவர் அதையே அதைவிட மோசமானதாய் செய்திருப்பார். தேவன் நம்மை பிடித்து தூக்கிவிடக்கூடாத ஆழமான படுகுழி எதுவுமே இல்லை. தயவுசெய்து உங்களை பற்றி நன்மையானதை பேசுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி ஜிஞ்சர், இன்றைய நிகழ்ச்சியில சில அருமையான சலுகைகளை நாங்கள் வழங்குறோம். கொஞ்ச நேரம் இருந்தாலும் ஆனந்தமாக இருந்தது, பயனுள்ளதாக அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டேன்.
மறுபடியும் எப்படி ஒரு நிகழ்ச்சியை வழங்க நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
இந்த புத்தகம் தங்களுக்கு எப்படியெல்லாம் உதவுதுன்னு பல பேர் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் நாங்க இப்போ காண்பிக்க விரும்புகிறோம்.
ஆமாம், சரியா சொன்னீங்க. நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் தெய்வ வார்த்தைகளை சத்தமாக அறிக்கை செய்வது பெரும் மாற்றத்தை உண்டாக்கும். இதை கண்டுகொண்ட சிலர் இதை பற்றி சொல்வதை நாம் கேட்கலாம்.
வார்த்தைகளோட வல்லமையில எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. வார்த்தைகளால வாழவும் வைக்கலாம், மரணமடையவும் வைக்கலாம். இந்த புத்தகம் எனக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு. இதை நான் எப்பவும் என் கூடயே வச்சுக்குவேன்.
எனக்கு தலைப்பே ரொம்ப பிடிச்சிருக்கு. தேவைப்படும் நேரத்தில் வசனம் ஞாபகத்துக்கு வரலைன்னா கூட போராடிட்டு இருக்கும் நேரத்தில் பல தலைப்புகளாக வகுக்கப்பட்டிருக்கும் புத்தகத்தை பார்த்து கொள்ளலாம்.
இந்த புக்கை என்னை தெளிவுபடுத்திருக்கு.
எல்லாமே வேணும். தேவன் கொடுத்திருக்கிற எல்லாமே எனக்கு வேணும்னு நினைக்கிறேன்.
அவரோட வார்த்தையை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆழமா போய் ஒரு நல்ல தொடர்பு வச்சுக்கிட்டு அப்பா கிட்ட இருக்கிற தொடர்பு மாதிரி எனக்கு ஒரு அப்பா கிடைச்சிருக்காரு.
ஒன்று எனக்கு, ஒன்று என் அம்மாவுக்கு.
இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வார்த்தையே நான் தியானிக்க விரும்புகிறேன். இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையை மாற்றும்னு நினைக்கிறேன்.
இது ரொம்ப சிறந்த புத்தகம். வல்லமையின் மூல காரணம் இது. நம்ம ஈஸியாக பர்ஸில் போட்டுக்கிட்டு நடந்து போகலாம்.
என் நாட்கள்லாம் அழுத்தம் நிறைஞ்சதாகவே இருக்கும். அதனால் முற்போக்கானதை நினைக்க முயற்சி பண்ணுவேன், ஆனால் அது இருக்காது. இந்த புக்கு சின்னதுதான், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அதனால் இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூடவே இதை வச்சுப்பேன்.
இந்த புத்தகம் என்னுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா இருக்கு. தேவனுடைய வார்த்தையை புரிஞ்சுக்க முடியுது. என்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு.
உங்கள் வார்த்தையின் வல்லமை குறித்து உங்களோட பகிர்ந்து கொள்ள கிடைத்த தருணத்திற்கு மகிழ்ச்சி. இப்போது உங்களோடு ஜெபிக்கப் போகிறேன். அதன் பிறகு இன்று உங்களுக்கு வழங்க உள்ள உபகரணங்களை குறித்து சொல்லுவேன். பிதாவே, அருமையான நேயர்களுக்காக இன்று நான் ஜெபிக்கிறேன். எங்கள் குடும்பம் Joyce Meyer ஊழிய குடும்பத்திற்கு எங்கள் வார்த்தைகளில் உதவும்படியாக உம்மை நான் கேட்கிறேன். முன்பு நாங்கள் பேசிய காரியங்களை மன்னித்தருளும். தவறானதை பேசினோம், மற்றவர்களையும் எங்களையும் கூட புண்படுத்தினோம். இன்று இது புதிய ஆரம்பமாக இருக்கட்டும். முற்போக்காக இருக்கும்படி தீர்மானித்திருக்கிறோம். அதற்கான உதவியை கேட்டுக்கொள்கிறோம். விசுவாசத்தால் பெறுகிறோம், இயேசுவின் நாமத்தால். ஆமென். தொடர்ந்து பார்த்து தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்க ஆவலாக எதிர்நோக்குகின்றேன்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.